நாளைக்கு ஃபுல் டே ஸ்கூலா? நேற்று லீவு. அது தெரியும். வந்து சொல்லுங்க.
நாளை சொல்றேன். நாட்டுல துணையில்
விரியூர்.
நாட்டுல நாள் நாள் நாள். ஓ, ஒரு துணைக்கால் போடாம விட்டுனா நம்ம அந்த துணைக்கால் நான் போடாம விட்டுறேன். ரைட். எல்லாம் இந்த துணைக்கால போடுங்க. நட்டுன்னு நான் போட்டேன். இது நான் எழுதுவாங்க, நாம எழுதி போட்டதை விட வேற மாதிரி இருக்குங்க. எல்லா நாவுமே இங்க சுழிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட நான் பார்த்த வரலும் இந்த மாதிரி சுழிச்சு நான் எழுதுறது இந்த பகுதியில், அதாவது ஆயிரத்தி ராஜ இந்த இவன் பீரியட்ல இருந்து ஆரம்பிக்குது. ராஜேந்திரன், இரண்டாம் ராஜேந்திரன் காலத்திலிருந்து கிட்டத்தட்ட குலோத்துங்கன் காலம் வரையிலுமான கல்வெட்டுகள்ல, கங்காவரம் கல்வெட்டுல இருக்கிற 3 கல்வெட்டுமே நான் இப்படிதான் இருக்கு.
தெளிவா.
இது வந்து நான் தன்னகர நா நூட்டு நாட்டு இது சொல்லுங்க. கு டு மு இ இ இது
அது
வெரி குட். நீ இ நித்த we no. இது பாருங்க, இப்ப இது இந்த நடுவுல வச்சு அது மாதிரி துணைக்கால் இல்லாம நாவுக்கு கீழே போட போட்டாங்க நோவுக்கு. இது மாதிரி ஒரு நடுவுல இந்த ஒரு இது வினோ
நாங்க படிச்சா த த த
த க
கா
த
ஏ காய்
கால் எங்க சுழிச்சிருக்கு? கரெக்டா ஒரே மாதிரி ரெண்டு கால் பார்த்து பார்த்தா அதே மாதிரி தான் இருக்கு. இது என்ன எழுத்து?
ஞா.
ம் ம்
ஆமா. ஞா இல்லப்பா, ஞா. ஞ கா.
இது
தா.
இத தா மாதிரியே இருக்குன்னு சொன்னேன் அந்த எழுத்து.
ரு ரு.
Very good.
டா லா.
தா மாதிரியே இருக்குது.
நல்லா தான் படிச்சு பாருங்க, ட்ரை பண்ணுங்க. அது மீனிங் வருதான் பாருங்க. மீனிங் வரலன்னா ரூபா போட்டுருங்க. ஆனா தா மாதிரியே தான் இருக்கு பாருங்க. அது தாதான் சொல்ற அளவுக்கே இருக்கு. ஆனா அது தா இல்ல, ரூ. ஏன்னா தாவுல இதுக்கு என்ன வித்தியாசம்னா இது கொஞ்சம் நீட்டி வரும், இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துங்க, இப்படி வச்சுங்க. இது தா. அதுக்கடுத்தது
யூ
கு. அதுக்கடுத்தது அதுக்கடுத்தது சொல்லுங்க. இந்த எழுத்து ரொம்ப இது ஆண் படிக்கலாம் சரி, ஆனா மீனிங் வராது. ஆ இல்ல, இது ஆனா இந்த கீழே கோடு வரணும். ரூ, வெரி குட். வலினா ரூ, இது இதுதான் கரெக்ட். இந்த ரா ஏற்கனவே போட்டிருக்குன்னா அந்த ரா இருக்குல்ல, வீட்டில் இந்த ரா இருக்கா, அந்த ராவை வந்து ரூவாக்கி இருக்காங்க.
இங்க இருக்கு
அந்த ரா இருக்கு இல்லையா, வல்லின ரா, அதை ரூவாக்கும் போது எப்படி இருக்கும்? Very good. அதுக்கடுத்தது கா, இது வெரி குட். இது ஈஸியா படிச்சிருவீங்க. மல்லன் சே
ஏ பா கா
வா கா
ரா
ரா. இந்த எழுத்தை வந்து மறுபடியும் அந்த அடுத்த இதுல படிச்சுக்கலாம். நல்லது தாங்க. இது என்ன எழுத்து? சோனும் படிக்கலாம் அல்லது ராம் கூட படிக்கலாம், சேரமான்னு கூட படிக்கலாமே. எப்படி வேணா படிக்கலாம். இதுல ஒன்றும் சோனும் படிக்கலாம், சேரனும் படிக்கலாம், சேரமான் படிக்கலாம் அல்லது சோமானும் படிக்கலாம். ஆனா சோதா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். எப்படியோ நீங்க எப்படி வேணா வச்சுக்க. நான் சொன்னா நீங்க அப்படி சொல்றீங்க, அப்படி சொன்னா இப்படி சொல்றீங்க, எப்படி வேணா வச்சுக்கலாம். இப்ப பாருங்க, மண்டலத்துன்னு பார்த்தோம். என்ன மண்டலம் அது? விஜய ராஜேந்திர
விஜய ராஜேந்திர மண்டலம்.
மண்டலத்து எந்த பகுதி அது?
விரியூர்
விரியூர் நாட்டு கூடுமுக்கி.
கோடு
கரெக்டா அந்த ஸ்பாட்டுக்கே வந்துட்டாங்க. இப்ப ஒரு நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்க.
கூடுமுக்கிய ஊர்.
மண்டலம் சொன்னாங்க, நாடு சொன்னாங்க, ஊருக்கு வந்துட்டாங்க. அந்த ஊர்ல இருக்கிற யாரு?
கூடுமுக்கி
நித்த வினோதக கங்கர்.
கங்கர்கள்.
கங்கர்கள் யாருன்னா ஒரு சோழர்களுடைய சோழர்கள் அங்க ஆட்சி பண்ணிட்டு இருந்தப்ப இந்த பகுதியில ஆட்சி பண்ணிட்டு இருந்தவன் வந்து ஒரு கங்கன்.
கிபி 5ஆம் நூற்றாண்டு.
அவன் வந்து நித்த வினோத கங்கன் சொல்லிட்டு, இந்த நித்த வினோத கங்கனை பத்தி நிறைய கல்வெட்டுக்கள், இதே காலத்து கல்வெட்டுக்கள் நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஏன்னா இங்க அது ஒரு மாட்டோட சண்டை போட்டு இது பண்ணுவாங்க. அந்த கல்வெட்டுலயே வந்து இதே நித்த வினோத கங்கன் அப்படின்ற பேர் வருது. இப்ப அந்த கங்கர் வந்து ஒரு தலைவனா இருக்கிறான். ஒரு அது கீழே இருக்கிறவங்க பேர் வருது. கங்கருடன் இருக்கும். இங்க இம்ம வந்து இம் பிளஸ் ஆவா நம்ம பிரிச்சு படுத்த மீனிங் வரும். இருக்கும் அருகரை மல்லன். இருக்கும் மறுகரைன்றதுக்கு பதிலா இருக்கும் அருகரை மல்லன், ஆறு கரைகளை உடைய மல்லன் பேரு அப்படி சேர்ந்து. இருக்கும் அருகரை மல்லன் சேவகன். மறுபடியும் அருகரை மல்லன் சொல்லிட்டா அவனுடைய சேவகன். சேவகன்னா வீரன், சேவகன். அவன் பேர் இப்ப இனிமேல் தான் வருது. சோம. இப்ப புரியுதுங்களா? எழுதிங்க.
புரியுது சார். இது வந்து
இதுல பல விஷயங்கள் நமக்கு தெரியுது. இது 11ஆம் நூற்றாண்டு நல்ல டேட்டட் இன்ஸ்கிரிப்ஷன் இது. இந்த இன்ஸ்கிரிப்ஷன்ல அந்த கல்வெட்டு கூடவே இருக்கு பாருங்க. அந்த கல்வெட்டுல இருக்கக்கூடிய உருவ அமைப்பு இலக்கணம் இருக்கு பாருங்க. அதை முழுசா ஸ்டடி பண்ணீங்கன்னா, அதை நீங்க நல்லா பார்த்துட்டீங்கன்னா அதனுடைய அமைப்பு மாதிரி வேற ஏதாவது ஒரு கல்வெட்டு ஒரு நடுக்கல் இருக்கும். அங்க வந்து கல்வெட்டு இருக்காது. உடனே நீங்க அதையும் நீங்க 11ஆம் நூற்றாண்டு சொல்லிடலாம். இப்படிதான் வந்து ஒரு நடுக்கல் அல்லது சிற்பங்களுடைய வயதை அல்லது காலத்தை கணக்கிடுறது. ஏதாவது ஒரு நல்ல டேட்டடான ஒரு விஷயம் கிடைச்சதுன்னா அது முழுசா ஸ்டடி பண்ணிக்கணும். அது கொண்டை எப்படி இருக்கு, கண் எப்படி இருக்கு, கால் எப்படி இருக்கு, ஒவ்வொன்றுத்தையும் ஸ்டடி பண்ணி வச்சுட்டு நீங்க நோட்ஸ் எடுத்துக்கணும். அது மாதிரி ஒரு 4-5 எது எதுக்கெல்லாம் டேட் இருக்கோ அது பூரா நீங்க கால வரிசைப்படுத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதே மாதிரி வேற எங்கேயாவது தனியா இருந்துச்சுன்னா அதை வச்சு தான் நாங்கள் டேட் சொல்றது. இது 17ஆம் நூற்றாண்டு 15ஆம் நூற்றாண்டு தான் சொல்றோம் இல்லையா? அது பார்த்தோம்னா எப்படி சொல்றீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்கறாங்க இல்லையா? கேட்பாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. இது மாதிரிதான் எங்கேயாவது ஒரு இடத்துல தேதியோடு இருக்கக்கூடிய சிலைகள் இருக்கும், அதை ஸ்டடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அதே மாதிரி இன்னொன்று இருந்துச்சுன்னா தோராயமா அந்த நூற்றாண்டு 100 வருஷம் நமக்கு டைம் இருக்கு, அந்த நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். புரியுதுங்களா? சோமக்கன் தீபாங்க. அப்ப அதுக்கப்புறம் இது என்ன இது இது என்ன எழுத்து? ஈ. இந்த எழுத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்றது. ஈ து இது இது
சே யா தே
சே யா தே இன். இது செய்தேன். யார் இது?
சோ சோழ
சோழ
சோழ நாடாச்சாரி.
சோழ நாச்சாரி
சோழ
தாச்சாரி
தாச்சாரி.
நாடா இ சா ரி ஏ இன்.
சா
அதாவது சோழ நாட்டாச்சாரியனான நான்.
சாரி
ஏ.
ஐயா, டி பாயிண்ட் ஜோன்னு வருது ஐயா.
அந்த சாவை அப்படி எழுதிருக்கிறான்.
இல்லைங்கய்யா, அங்க யா வருதுங்க ஐயா. முழங்காலுக்கு கீழே வந்துட்டு யா எழுதி அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க.
தி பாயிஞ்சோல் யா. துணைக்காலுக்கு கீழே பாரு. யா. ஆ.
அது யா, யா, ரைட். இது யா கூட பாருங்க, இந்த யா கூட இப்ப தெரியுது. யா தான் இது. தீ பாஞ்சால் தான் இது. பாஞ்சால் கூட இல்லை. யாருக்கு விருப்பமோ அதை எடுத்துக்கலாம். ஆனா ஓவரால் இது வந்து மாறாத ஒரு முழு கல்வெட்டு, சின்ன கல்வெட்டுனா கூட ஒரு சோழர்களுடைய காலத்து. அது நம்ம பகுதியில் அதாவது தகடூர் பகுதியில் சோழர்களுடைய கல்வெட்டு கிடைக்கிறதே மிக அபூர்வமான விஷயம். நீங்க சவுத்துல எல்லாம் போனீங்கன்னா எங்க பார்த்தாலும் எல்லா கோயிலுமே அந்த சோழருடைய கல்வெட்டு கிடைக்கும். ஆனா நம்ம பகுதியில் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அதுல ஒரு கல்வெட்டு தான் இது. அதுவும் இந்த மன்னருடைய கல்வெட்டு மொத்தமே வந்து தமிழ்நாட்டு அளவிலே பார்த்தீங்கன்னா 10 15 தான் இருக்கும். யாரு? ராஜ மகேந்திரனுடைய கல்வெட்டு. ராஜ மகேந்திரனை பத்தி ஆக்சுவலா ஆரம்ப காலத்து வரலாற்று ஆசிரியர்கள் ஒரு மன்னனாவே எழுதல. நீலகண்ட சாஸ்திரி ஏதோ ஒரு புக்ல பார்த்துட்டு ரெண்டு குறிப்பு மட்டும் தான் கொடுக்குறாரு. இவன் அந்த லைன்ல போடுறப்ப இவன் வந்து இந்த நேரத்துல வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொடுக்குறாரு, அவ்வளவுதான் தவிர இவனை பத்தி வரலாறே இல்லை.
இவன் பேர்ல கரூர் பக்கத்துல ஒரு பெருவழி இருக்கு.
மகேந்திரன்.
ராஜமகேந்திர பெருவழி.
பாருங்க, இவன் பேர்ல பெருவழி கூட அமைச்சிருக்கிறாங்க.
கரூர் பக்கத்துல.
ஏன்னா இளவரசனா இருக்கும்போது அவன் நிறைய போர்கள்லாம் ஈடுபட்டிருப்பான். அதை வச்சு அவன் ஃபேமஸ் ஆகி வந்திருப்பான். அதை வச்சு அவனோட பேர் வந்திருக்கும். ஏன்னா 2 வருஷம் தான்.